தமிழகம் முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு மாவட்டங்களில் மழை மற்றும் புயல் வந்து இருக்குது. ஸோ இதன் மூலமாக எந்தெந்த மாவட்டங்களுக்கு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்படுகிறது, அதாவது முப்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்தெந்த மாவட்டங்களுக்கு பள்ளி கல்லூரிகள் விடுமுறை விட போகிறாங்க அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ புயல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னும் கரையை கடக்கலை, புயல் வந்து பார்த்திங்கன்னா நெருங்கி வந்துக்கிட்டு இருக்குது. இதன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாவட்டங்களில் முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கடலோர மாவட்டங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா புயல் வந்து பார்த்திங்கன்னா வேகமாக வருது. மழை மற்றும் இடியுடன் கூடிய கனமழை வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பெய்யும் அப்படின்றத வந்து வானிலை ஆய்வு மையம் வந்து சொல்லியிருக்காங்க. இதுலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில மாவட்டங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பல்லு க பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு லீவ் விட போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றினதை டீட்டெயில்ஸாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் உங்களுக்கு க மழை சம்மந்தமான ரெகுலர் அப்டேட் நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா கனமழை எச்சரிக்கை அப்படின்றத வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதாவது கடலோர மாவட்டங்கள் கடலோர மாவட்டங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா மிக கனமழை எந்தெந்த மாவட்டங்களுக்கு பெய்யும் அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு சென்னை மாவட்டம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், திருவண்ணாமலை அப்படின்ற ஒரு பதினாறு மாவட்டங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா மிக கனமழை பெய்யும் அப்படின்றத வந்து இந்திய இந்திய வானிலை ஆய்வு மையம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ புயல் வந்து கரையை கடக்கிற வரையிலுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த சென்னை மற்றும் காஞ்சிபுரம் இந்த மாதிரியான மாவட்டங்களுக்கு பன்னெண்டு மாவட்டங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கனமழை எச்சரிக்கை வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுவுமே வந்து எந்தெந்த மாவட்டங்கள் பார்த்துடலாம். கனமழை எச்சரிக்கை வந்து செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், மயிலாடுதுறை, அரியலூர், தஞ்சை, திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்டங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா மிக கனமழையிலிருந்து கனமழை எச்சரிக்கை வந்து கொடுத்துருக்குறாங்க. அதாவது ரெட் அலர்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொடுத்துருக்குறாங்க. ஒரு சில மாவட்டங்கள் திண்டுக்கல், தேனி இந்த மாதிரியான மாவட்டங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு மழை பெய்யும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ம மிக கனமழைக்கான எச்சரிக்கை வந்து பார்த்திங்கன்னா விடுத்திருக்கிறாங்க. முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டங்களுக்கெல்லாம் மிக கனமழை பெய்யக்கூடிய ஆரஞ்சு அலர்ட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொடுத்துருக்குறாங்க. ஸோ மழை வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த புயல் கரையை கடக்கிற வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகப்படியான மழைகள் வந்து இருக்கும், இடியுடன் கூடிய மழைகள் இருக்கும் அப்படின்றதையுமே சொல்லி ஸோ சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பள்ளி கல்லூரிகளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சில முக்கியமான மாவட்டங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா மிக கனமழை எச்சரிக்கை வந்து வரக்கூடிய மாவட்டங்களுக்கு மட்டும் வந்து பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை மற்றும் கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அப்படின்ற மாதிரி வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இதை பற்றினா உங்களுக்கு ரெகுலர் அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.